வணக்கம். இருபத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செல்வி கிசானா புவிகிஸ்நாகரன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு கனடா நாட்டில் வசிக்கும் அவரது அப்பா திரு நவரண்ணம் புவிகிஸ்நாகரன், அவரது அம்மா திருமதி டெனிஸ்ரா புவிகிஸ்நாகரன் அவர்கள் நூறு கனடியன் டாலர்கள் அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். புன்னகை என்றும் நிலைத்திருக்க பூக்கள் வாழ்த்தட்டும், ஆனந்தம் என்றும் நிலைத்திருக்க ஆண்டவன் வாழ்த்தட்டும், மகிழ்ச்சி என்றும் நிலைத்திருக்க மனதார வாழ்த்துகிறேன். இன்று போல் என்றும் மகிழ்வுடன் வாழ இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மேலும் இன்றைய தினம் பிறந்த அனைத்து உறவுகளையும் வாழ்த்துகின்றது மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மாதகல் கிளை. நன்றி.
பிறந்தாய் எங்கள் அகத்தில் மகிழ்வை விதைத்தாய். அன்பு செல்வமாய் பிறந்தாய் எங்கள் அகத்தில் மகிழ்வை விதைத்தாய்.
என்றும் சுற்றம் சூழ்ந்திட நாம், என்றும் சுற்றம் சூழ்ந்திட நாம் உன்னை இனிதே வாழ வாழ்த்துகிறோம், உன்னை இனிதே வாழ வாழ்த்துகிறோம்.
பெற்றோராக எமை மாற்றும்.
எமது சேனலை பார்வையிடும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள் மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள். எமது காணொளிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மேலும் எமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.